வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ஆதவ அர்ஜுனா நேற்று அவங்க கட்சியினுடைய செயல் வீரர்கள் கூட்டத்தில் மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி பல உண்மைகளை பேசியிருக்காரு. அதுதான் அவர் மனதில் உள்ள உண்மையான எண்ணம். திருமாவளவன் பின்னாடிலாம் யார் இருக்கா? அண்ணே திருமாண்ணே, உங்கள் கட்சி உள்ள ஆட்கள் எல்லாம் விஜய் கட்சிகிட்ட வந்துட்டாங்க, எங்ககிட்ட வந்துட்டாங்க, உங்ககிட்ட ஒரு 20 பேர் தான் இருக்கிறாங்க அப்படின்னு அவர் பேசினார். அதற்கு எதிர்வினை விடுதலை சிறுத்தைகள் முகாமிலிருந்து வந்திருக்கு. பலருமே எதிர்ப்பு தெரிவித்த உடனே அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஐயோ எங்கள் அண்ணன் மேலே எனக்கு ரொம்ப மரியாதை உண்டு, எங்கள் அண்ணன் நான் தலித் அரசியலுக்காகவே வளர்ந்தவன், அந்த உணர்வில் நான் அப்படி ஒன்றும் மாறாதவன், அப்படி இப்படின்னு பேசிட்டு, இது நான் என்ன சொன்னேன், ஒரு 20 பேர் அங்கே திமுக காரங்களாக இருக்காங்க விடுதலை சிறுத்தைகளில், அந்த 20 பேர் தான் அண்ணனை கெடுக்கிறாங்க, அப்படி தான் நான் சொன்னேன் அப்படிங்கிறாரு. ஆனால் அவர் சொன்ன வீடியோவில் அப்படி எந்த பொருளுமே இல்லை. ரொம்ப வெளிப்படையாக, ஆனால் திருமான விஜய் கட்சியில் யார் இருக்கா, உங்கள் திருமாவளவன் கட்சியில் யார் இருக்கா, எல்லாம் விஜய் கிட்ட தான் வந்துட்டாச்சு, உங்கள் கிட்ட ஒரு 20 பேர் தான் இருக்கிறாங்க அப்படின்னு அவ்வளோ ஒரு நக்கலாகவும் ஒரு எல்லல் துணியில் ஒரு உடல் மொழியில் ஒரு கேவலமாகவும் பரிகாசமாகவும் அவர் பேசியிருக்கார். பேசிட்டு எதிர்ப்பு வந்தோன்னா ஐயோ தலித் ஓட்டு போயிருமோ, விடுதலை சிறுத்தைகளை பகைச்சிக்கிட்டோன்னா விடுதலை சிறுத்தைகளை பிளான் பண்ணி வர வச்சிருந்த தலித் ஓட்டெல்லாம் போயிருமோன்னு பதறிக்கிட்டு இன்னைக்கு ஒரு வழக்கம் தந்திருக்கார். ஆனால் ஆதவ அர்ஜுனா நேற்று பேசியதுதான் உண்மை, அதுதான் அவர் மனதில் உள்ளது. விடுதலை சிறுத்தைகளை அழிக்கணுங்கிறதா அவருடைய நோக்கமே. திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகளை பிரித்து விஜய் கட்சியில சேர்க்கணும் கூட்டணி, இல்லைன்னா அந்த கட்சி அழியணும், இந்த நாடும் இந்த மக்களும் நாசமாக போட்டுங்கிற மாதிரி எப்படியாவது இந்த கட்சிகள் நாசமாக போகணும் அப்படிங்கிற அந்த வலதுசாரிகளின் திட்டத்திற்கு அடியாளாக செயல்படுவர் தான் இந்த ஆதவ அர்ஜுனா. இது 20 பேர் பிசிக்கால திமுக காரங்க இருக்காங்களாம், அந்த திமுக காரங்க அந்த 20 பேர் தான் கெடுக்கிறாங்கிறாரு. உங்கள் கட்சியில் 20 பேர் இல்லை, இருக்கிற முக்காவாசி பேர் வந்து பிஜேபி ஆட்கள் தான். செங்கோட்டையனா இருக்கட்டும், சிடி நிர்மல்குமார் இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், ஆதி சங்கராச்சாரியார் நல்லவர் என்று சொன்ன நீங்களா இருக்கட்டும், எல்லாருமே பாஜகவினுடைய நேரடி நபர்கள் தானே. பாஜகலேருந்து எத்தனை பேர் உங்கள் கட்சியில் சேர்ந்திருக்காங்க நேரடியாக? நேற்று வரையும் அமித்ஷா நல்லவராக இருந்துட்டு இன்னைக்கு விஜய் நல்லவராக இருக்காருன்னா இவங்கெல்லாம் வந்து திராவிட சிந்தனையாளர்கள். சிடி நிர்மல்குமார் வந்து தந்தை பெரியார கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டவர். யாரெல்லாம் பெரியார் எதிர்ப்பாளர்களோ அவங்கெல்லாம் விவாத அரங்கில் விஜயை ஆதரிக்கிறாங்க. ஓப்பனாக பார்த்துருக்கேன். திராவிட இயக்கம் அழியணும்னு நினைக்கிற பலரும், நான் விவாதங்களை போகிறேன், அவங்க எல்லாருமே ஆன்டி பெரியார். வேற இல்லை, துக்ளக்கு ரமேஷ் உட்பட துக்ளக் ஆதரவாளர்கள்லாம் அப்படி விஜய்க்கு வந்து ஒரு பெரிய சக்தி இருக்கு, அவர் வந்துருவாரு, அவர் பெரிய இதுங்கிறாங்க. ஏன் ஒரு பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டார் விஜய் அப்படின்னு துக்ளக்கு நம்புனா விஜயை ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க. அவர் பெரியார தலைவர்னு சொல்றது ஒரு பொம்மை, ஒரு சும்மா உலாயி வேலை, அது உண்மை கிடையாதுன்னு நம்புறதுனால தான் விஜய் வரணும்னு நினைக்கிறாங்க. பெரியார் கடுமையான பெரியார் எதிர்ப்பாளர்களான வலதுசாரிகள்லாம் விஜய்க்கு ஒரு சக்தி இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப எப்படி பெரியார் உங்க கட்சி தலைவராக இருப்பாரு?
அப்போ தாவைக்காக்குள்ள RSS, Sangh Parivar, BJP ஆட்கள் ஊடுருவி இருக்கிறாங்க. 20 பேர் இல்லை, 200 பேருக்கு மேலே இருப்பாங்க. தீர்மானிக்கிற இடத்துல முக்கியமான பொறுப்பில் ஃபுல்லாக இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து விடுதலை சிறுத்தைகளில் 20 திமுக காரங்க உள்ள புகுந்து இவரை கெடுக்கிறாங்களாம். ஆதவ் அர்ஜுனா தொடக்கத்தில் எப்படி பேசினாரு? நான் ஒரு அம்பேத்கரிஸ்ட், நான் ஒரு காந்தியவாதி, அம்பேத்கரை 24 மணி நேரம் படிச்சுட்டே இருப்பேன், எனி டைம் கையில் பேனா வச்சுக்கிட்டே இருப்பேன், பின்னாடி அம்பேத்கர் தான் இருப்பார், அப்படி இப்படின்லாம் சீனை போட்டீங்க. திருமாவளவன் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவராக அவரை ஒடுக்குறாங்க, ஐயோ அவருக்கு ஒரு துணை முதல்வர் பதவி இந்த திமுக தராம இந்த திராவிட கட்சி எங்களை ஒடுக்குது, ஆச்சா பூச்சானாரு. அதனுடைய நோக்கம் என்னன்னா, ஏதோ திருமாவளவன் மீது இவருக்கு பாசம் இருக்கிற மாதிரி காமிச்சு திமுக வெறுப்பை விடுதலை சிறுத்தை தொண்டர்களிடம் விதைப்பது. விடுதலை சிறுத்தையில் இருக்கிறவன் கரெக்டு தானே ஆதவர்ஜுனா கேட்கறது, நம்ம தலைவருக்கு ஒரு துணை முதலமைச்சர் தராம அதிகாரத்தில் பங்கு தராம நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனா ஆதவர்ஜுனா நமக்காக குரல் கொடுக்குறாருயா, அவர் கேட்டது சரிதானே அப்படின்னு திமுக எதிர்ப்பு விடுதலை சிறுத்தை தொண்டர்கள் மத்தியில் ஒரு திமுக எதிர்ப்பை உண்டாக்கி அதை விஜய்க்கு சார்பாக அறுவடை செய்ய வச்சு பலனை பாஜகவுக்கு காண்பிப்பது. பாத்தியா, விடுதலை சிறுத்தைகளும் அவுட்டு, திமுகவும் அவுட்டுன்னு. இதுதான் ஆதவர்ஜுனா மனசில் உள்ள உண்மையான எண்ணம். அதுதான் அந்த வன்மம். அந்த வன்மத்தை தான் நேற்று கொட்டிட்டார். அந்த கூட்டத்தை பார்த்தோன்னு ஒரு பேச்சு பேசுவாங்கல்ல, இது நம்ம இடம்னோடனே திருமாவளவன் திமுக எல்லாரையும் எப்பவுமே திமுக கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி பேசுவது அவருடைய மனசில் உள்ள வன்மம் வெளிவரும். இந்த முறை திருமாவளவனையும் அவர் கேவலமாக தான் பேசியிருக்காரு. ஏன்னா இவர் உண்மையிலே திருமாவளவன் குறித்து நல்ல அபிப்பிராயம் உடையவர் கிடையாது. திருமாவுக்கு எதிரானவர்கள், திராவிடத்துக்கு எதிரானவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா. இல்லைன்னா ஆதி சங்கராச்சாரியார் தான் என்னுடைய கடவுள்னு அவர் சொல்ல மாட்டார். அப்ப இந்த அளவுக்கு தான் இவருடைய அரசியல் இருக்குன்னா, இவங்கெல்லாம் யாருன்னா பக்காவா வலதுசாரிகளுக்கும் இந்துத்துவத்துக்கும் கையாலாக அடியாளாக ஏவப்பட்ட நபர் தான் அந்த ஆதவ் அர்ஜுனா. புரியுதுங்களா? திமுகவை திராவிட இயக்க சிந்தனையை இழிவுபடுத்தினா இயல்பாகவே திருமாவளவனையும் இழிவுபடுத்துவது தான். அதனால திருமா மீது பாசம் இருக்கிற மாதிரி இவர் பேசின பேச்சு, திருமாவளவனை எங்க தலைவரை எப்படியா துணை முதலமைச்சர் ஆக்கணுங்கிற நடிச்சதெல்லாம் சுத்த பொய். விஜய் கிட்ட வரலைன்னா திருமாவளவன் கேவலமாயிருவாரா அவங்களுக்கு? விஜய் கிட்ட வரலைன்னா விடுதலை சிறுத்தைகளும் ஒரு கட்சியே காலியாயிருமா? ஆதவ அர்ஜுனாலாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியில இருந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் 84, 85 மதுரை மேலமாசி வீதியில் அடி வாங்கினவர் விஜய். அம்பேத்கர் பேரை ஒரு பல்கலைக்கழகத்தில் மராத்தியத்தில் வைக்கலைங்கிறதுக்காக மதுரை ரயில்வே ஸ்டேஷன்ல போராட்டம் பண்ணி கைதானவர் திருமாவளவன். இப்படி 84 இந்திய எதிர்ப்பு போராட்டம், ஈழ போராட்டத்துக்காக திருமாவளவன் அடி வாங்கியிருக்காரு. அதற்கு பிறகு ரயில் மறியல் போராட்டத்தில் அம்பேத்கர் பேரை வைக்க சொல்லி மதுரை ரயிலில் அடி வாங்கியிருக்காரு. இப்படி பல்வேறு பிரச்சனைகளை டிபிஐயில் இருக்கும் போதே எதிர்கொண்டு வந்தவர் திருமாவளவன். அவர் வந்து விஜய் கட்சிக்கு வரலைன்னா அவருக்கு அதிகாரத்தில் பங்கு கிடைக்காதான், விஜய் கட்சியில வந்து விஜயை ஆதரிக்கலைன்னா அவர் துணை முதலமைச்சர் ஆக முடியாதான், விஜய் கிட்ட வந்தாதான் அவருக்கான அங்கீகாரம் கிடைக்குமா, மரியாதை கிடைக்குமா? அங்கீகாரத்தையும் மரியாதையும் அவர் தேர்தல் அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடி இருந்தே பெற்றுதான் வர்றாரு. 99ல தான் அவர் தேர்தல் அரசியலுக்கு வந்தார். அதுக்கு முன்னாடி 84ல இருந்தே களத்துல நின்னாரு, அடி வாங்கினாரு, போலீஸ் அடக்குமுறை எதிர்த்தாரு, அரசு அதிகாரி பதவியை அவர் விலக்கி விட்டு தான் வந்தார்.
புரியுதுங்களா? அதனால ஆதவ அர்ஜுனா அவர்களே, இங்க வந்தேன்னா உனக்கு லாலிபாப் கிடைக்கும், இங்க வந்தாதான் நீ உண்மையான தலித் தலைவர், இங்க வந்தாதான் நீ உண்மையான அம்பேத்கரிஸ்ட்டுங்கிற இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் நீங்க காட்ட வேணாம். நீங்க காட்டுனதெல்லாம் பூச்சாண்டி வேலைங்கிறது இப்ப வெளியே வந்துருச்சா? ஆதவ அர்ஜுனா வந்து அந்த ஆசை வார்த்தை காட்டினப்போ எவ்வளவு சந்தோஷமா இருந்தது. திருமாவளவன் எப்போது துணை முதலமைச்சர் ஆவது, தலித் எப்போது நாட்டில் முதலமைச்சர் ஆவது, இப்படிலாம் அவங்க கேட்கும்போது கரெக்டு தானே, கரெக்டு தானே, நீங்களே இப்படி பேசுகிற நபர் யாருடைய ஆளுன்னு புரியுதுங்களா? சரி, விஜய் பக்கம் வராமலே இருக்கட்டுமே, விஜய்னு ஒருத்தர் கட்சி தொடங்காமலே இருக்கட்டுமே, திருமாவளவனுக்கு அங்கீகாரம் இல்லையா? திருமாவளவன் பக்கம் கூட்டம் இல்லையா? விஜய் பக்கம் வரலைன்னா விடுதலை சிறுத்தைன்னு ஒரு கட்சியே இல்லைன்னு அவமானப்படுத்தி பேசுவது என்ன மாதிரியான மனநிலை? இவர் தான் விடுதலை சிறுத்தைகளை இருந்துகிட்டு திருமாவளவனான தலித் துணை முதலமைச்சராக பாடுபடுறேன்னு உங்களால் சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்போ அது எவ்வளவு பெரிய பச்சை பொய்ங்கிறது தெரியுதுங்களா? திமுக கூட்டணியிலிருந்து உடைக்கணுங்கிற பிஜேபி அசைன்மெண்ட்டுக்கான அடியாளா செயல்பட்டவர் தான், மீடியேட்டரா செயல்பட்டவர் தான் இவர். பிரசாந்த் கிஷோர் மாதிரி இவங்களாம் வலதுசாரிகள் அவ்வப்போது இந்த மாதிரி மீடியேட்டர்ஸை உருவாக்கி விடுவாங்க. இவங்க எந்த கட்சிக்கும் போவாங்க, எந்த கட்சிக்கு போனாலும் சில உடைப்பு வேலைகளை மட்டும் பண்ணுவாங்க. இன்னைக்கு மனசில் உள்ள வன்மை வெளியே வந்துருச்சு பார்த்தீங்களா? இருந்தாலும் ஐயோ மைண்ட் வாய்ஸை வெளியே சத்தமாக சொல்லிட்டோமே இப்போ பதறிக்கிட்டு நான் அப்படி சொல்ல இப்படி சொல்லன்னு கதை விட்டுட்டு இருக்காரு. நேற்று அவர் பேசுனதான் அவர் உண்மையான மனசு. பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு, அவர் மனசுல இருந்து வெளியே வந்த வார்த்தை, திருமா கிட்ட யாரும் கிடையாது, உன் பக்கம் 20 பேர் தான் அப்படின்னு, உன் தலித் ஓட்டெல்லாம் நாங்கள் வாங்கிட்டோம். என்ன வன்மமான பேச்சு! அப்போ இதுக்கு முன்னாடி பேசின நாக்கு அப்போ பொய்ன்னு தெரியுதா? இவங்களாம் யாரும் தெரியுதா? ஒரு ஈழ போராட்டத்திற்காக, தமிழ் தேசியத்திற்காக, சாதி ஒழிப்பிற்காக தொடர்ச்சியாக போராடி களத்தில் இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள். தேர்தல் களத்தில் ஜெயிக்கலாம், தோக்கலாம், ஆனால் அவர் தொடர்ந்து அரசியல் களத்தில் தான் இருக்க போறார். உங்க விஜய் இந்த தேர்தல் களத்தில் எவ்வளோ ஓட்டு வருதுன்னு பார்த்துட்டு மம்தா பஜியோடு டூயட் பாட போயிடுவார். திருமாவளவன் அப்படி இல்லை, தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமும் இதே பிரச்சனையில் போய் குடிசையில் போய் உட்காரதான் போறாரு, ஈழத்துக்காக குரல் கொடுக்க போறாரு. ஜெயிச்சு எம்பி ஆனாலும் டெல்லியில போய் ஈழத்துக்காகவும் அருந்ததிய மக்களுக்காகவும் பேசுவார், மாநில சுயாட்சிக்காக பேசுவார், பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடு உரிமைக்காக பேசுவார். அவங்கெல்லாம் எம்எல்ஏ எம்பி பதவிக்காக அரசியல் பேசல, இவங்க பேசுற அரசியலுக்கு வலு சேர்க்குமாங்கிற அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினரையும் எம்பி பதவியும் பார்க்குறாங்க. அப்படித்தான் 99க்கு முன்னாடி இருந்தாங்க, இப்பயும் இருக்கலாம். திமுகவோட கூட்டணி வைக்கலாம், தனிச்சு நிற்கலாம், அதிமுகவோட போகலாம். கொள்கை என்பது தந்தை பெரியாரும் அம்பேத்கரும் தலைவர்கள், தமிழீழமும் தமிழ் தேசிய அரசியலும் அவங்களுடைய இலக்கு. இதை நோக்கி தான் திருமாவளவன் வந்து தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டு வருகிறார். அப்பேற்பட்ட ஒரு அமைப்பை, ஒரு கட்சியை ஏதோ இவர் வந்தாராம், இவர் போய் ஏதோ இவர் தான் கொஞ்ச நாளைக்கு திருமாவளவனுக்கே அம்பேத்கரையும் பெரியாரையும் அறிமுகப்படுத்தினாருங்கிற ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்துட்டு இன்னைக்கு திருமாவளவன் இவருடைய அந்த சதி, பாஜகவின் சதி வேலைக்கு திருமாவளவன் இடம் தர மாட்டேன்னு சொன்ன உடனே அவரை அவமானப்படுத்தி கொச்சைப்படுத்தி பேசுறாங்க. நான் இந்த நேரத்தில் சொல்றது, ஒருவர் கட்சியில் இருப்பது, கட்சி மாறுவது, கொள்கை மாறுபடுவதெல்லாம் வேற. ஆனால் ஒருத்தர் அவமானப்படுத்துவது, சீண்டுவது, இது ஒரு வலதுசாரி வடிவம். அசிங்கப்படுத்துவது. ஒருத்தர் நம்ம இழுத்த இழுப்புக்கு வரலைன்னா அவனை உடனே அடுத்த நிமிஷம் அவமானப்படுத்துவது. ரஜினிகாந்த் இப்படி தான் பண்ணாங்க. இந்த வலதுசாரி பற்றி எல்லாம் அப்படி ரஜினிக்கு ஒரு பிம்பம் இருக்கிற மாதிரியே காமிச்சாங்க. கடைசியில் அவர் அரசியலுக்கு வரலைன்னு சொன்னோன்னா அவர் பயந்தாங்குளிங்கிற மாதிரி இந்த வலதுசாரி பற்றியெல்லாம் அவமானப்படுத்தினாங்க. அதுவரை ரஜினி அரசியலை எதிர்த்தவர்கள்லாம் ரஜினியை வந்து கேவலப்படுத்தலை. ஒருத்தரை விமர்சிப்பது என்பது வேறு, கேவலப்படுத்துவது என்பது வேறு. விமர்சனம் செய்வது ஆரோக்கியமான நடைமுறை, கேவலப்படுத்துவதுங்கிறது ரொம்ப தப்பான அசிங்கமான நடைமுறை. அந்த அசிங்கமான நடைமுறையில தான் ஆதவ் அர்ஜுனா யாருன்னு இன்னைக்கு அம்பலப்பட்டிருக்கிறார். முழுக்க முழுக்க வலதுசாரிகளின் கையால் சங் பரிவாரனுடைய அடியாளாக ஒரு இடைத்தரகராகத்தான் ஆதவ் அர்ஜுனா இருக்கிறார் என்பதை நிரூபிக்கும் விதமாக இந்த ஒரு விஷயம் வெளிப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் கலவரத்தை தூண்டும் விதமா வாங்க பங்களாதேஷ் மாதிரி, பாகிஸ்தான் மாதிரி, இலங்கை மாதிரி சண்டை இங்கே போட்டு தமிழ்நாட்டை ரெண்டாக்குங்க ஜென்சி கிட்ஸுகளே அப்படின்னு சின்ன பசங்களை நல்வழிப்படுத்தாம அவங்களை தூண்டி விட்டு கலவரத்தை உண்டு பண்ணு, ஸ்டாலின் வீட்டை அடிச்சு நொறுக்குன்னு ட்வீட் போட்டவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா. இவங்கெல்லாம் இளைஞர்களை வச்சு பொழைக்கிறவங்க. இந்த 18 இந்த சின்ன பசங்க விசிலடிச்சாங்க கொஞ்சம் சின்ன பசங்களை வச்சு பொழைக்கிற கூட்டம். அந்த இளைஞர்களை பொழைக்கிறதுக்கு வழி செய்கிறவங்க கிடையாது. அண்ணா, பெரியார், அம்பேத்கர் இந்த திராவிட கட்சியெல்லாம் இளைஞர்களுக்கு திட்டங்களை தீட்டி அவங்கள நல்வழிப்படுத்துது. இவங்கெல்லாம் அந்த இளைஞர்களையும் சின்ன பசங்களையும் வச்சு ஏ பாத்தியா பாப்பமா அடிச்சிடா, ஏ நம்ம எதிர்ப்பியா, எங்க தலைவரை எதிர்ப்பியா, இப்படி தூண்டி விடக்கூடிய கூட்டங்கள் இதெல்லாம். புரிஞ்சுச்சா? இவங்கெல்லாம் தூண்டி விடுபவர்கள், உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துபவர்கள் கிடையாது. உங்களுக்குன்னு திட்டங்களை அறிவிப்பது கிடையாது. திராவிட கட்சிகள் அறிவித்த இலவச திட்டங்களை கேவலப்படுத்துறது. இப்படித்தான் இந்த கூட்டம் இருக்குமே ஒழிய ஆக்கப்பூர்வமான மனிதர்கள் கிடையாது இந்த ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் என்பதற்கு மேலும் ஒரு சான்றாக விடுதலை சிறுத்தைகளின் தலைவரை இழிவுபடுத்தி அவர் பேசியிருப்பதே ஒரு முக்கிய ஆவணமாக இருக்கிறது. பூனைக்குட்டி வெளியே வந்திருக்கு. பல நேரங்களில் வெளியே வந்தாலும் இந்த முறை ரொம்ப ஓப்பனாகவே அதை மூஞ்சியை காமிச்சிட்டு வந்திருக்கு. தலித் இளைஞர்கள் விழித்துக் கொள்ளுங்கள், இவரை போன்று இந்த பசப்பு வார்த்தை பேசுபவர்கள் யார் என்பதை தெரிந்து கொண்டு வலதுசாரிகள் இந்த வேஷமும் போட்டு வருவாங்க, முற்போக்கு வேஷமும் போட்டு வருவாங்கங்கிறத தெரிந்து கொள்வதற்கு இந்த ஆதவ் அர்ஜுனா நல்ல உதாரணமாக இருப்பாருன்னு நான் பார்க்குறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, சட்டம், பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.